Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு டவரா செட்டு தான். இது எல்லாமே அந்த காலத்து டவரா செட்டு, அழுத்தமாக இருக்கும், இப்போ உள்ளது கிடையாது. அந்த அழுத்தத்தை வச்சு தான் நம்ம அந்த காலத்து பொருள் அப்படின்னு சொல்கிறது. எல்லாமே நம்ம பழைய ஆன்டிக் மார்க்கெட்டில் வாங்குறது தான். சைஸ் வந்து உங்களுக்கு 3 இன்ச்சு டம்ளர் வந்து 3 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. டவரா செட் வந்து 4.5 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. ஒரு செட்டு, ஒரு டவராவும் ஒரு டம்ளரும், அதுதான் ஒரு செட்டுங்கிறது. மொத்தம் இப்போ நம்மள்ட்ட 3 செட்டு இருக்குது அவைலபிள். ஒரு செட்டு வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 900ங்க ஒரு செட்டு. எத்தனை மொத்தமாக 3 செட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு செட்டு வந்து 900 ரூபா, 900. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய சின்ன மைசூர் அடுக்குன்னு சொல்கிறது. 2 பீஸ் இருக்கக்கூடியது மைசூர் சட்டின்னு சொல்லுவாங்க. இந்த சைடு இந்த மேலே அந்த வரம்பு மாதிரி கொடுத்துருந்தா அதை மைசூர் சட்டின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு பூஜைக்கு எதுவும் பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 தடவையாக மாவிளக்கு கிண்ணம் போடுறதுனால கேட்குறீங்கிறனால திரும்ப திரும்ப அதே மாதிரி வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். இது சைஸ் வந்து ஒன்று வந்து 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உடையது, இன்னொன்று வந்து 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு உடையது. 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு ஒன்று, 3க்கு 4 ஒன்று, ரெண்டுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி. ஒரு 300, ஒரு பெருசு வந்து 400 ml பிடிக்கும், சின்னது வந்து ஒரு 300 ml பிடிக்கும். ரெண்டும் சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன் 1400, 1400 ரூபா. அடுத்தா பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தோண்டி மாதிரி, கொஞ்சம் சொம்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைப் தான். நல்ல வித்தியாசமானது. போன தடவை நம்ம இந்த டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரி சொம்பு போட்டிருந்ததை பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால அது மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவுமே கொஞ்சமாக நம்ம தண்ணி எடுத்து டைனிங் டேபிளில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பால் குடம் அந்த மாதிரியும் எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு வித்தியாசமான ஒரு வாட்டம், பார்க்கவே அவ்வளோ ஸ்மூத்தாக, தொட்டு பார்க்கவும் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இது இவ்வளோ சின்னதாக கிடைக்கவே கிடைக்காது, நல்ல சின்ன சைஸு. அதில் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக அதில் 3 இடத்துல காடி கொடுத்து அந்த டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு 1.5 லிட்டர், 1.75 லிட்டர் வரைக்கும் தண்ணி பிடிக்கும். சைஸ் வந்து 5.5 இன்ச்சு ஹைட்டு, 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1400. அடுத்தா பார்க்குறது சின்னதாக நம்ம கிச்சனில் ஏதாவது பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு கூடிய ஒரு இதுதான், மூடியோடு இருக்கக்கூடிய ஒரு இது. இது வந்து ஒரு அதே மாதிரி ஒரு 300 ml 400 ml பிடிக்கக்கூடியது. கொஞ்சமாக காஃபி தூள்லாம் கொட்டி வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து 700ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்ன பொருட்கள் கிடைக்கிறது இல்லை, கிடைக்க கிடைக்க நம்ம பார்த்து தான் வாங்கிட்டு வரோம். அடுத்தா பார்க்குறது நல்ல ஒரு பித்தளை குண்டான் தான். நம்ம பால் காய்ச்சறது, டீ போடுறது, அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த காலத்து பீஸ் இது, நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த டைப்பு வாட்டம் எப்பயாவது தான் கிடைக்கும். அதாவது இது வந்து ஆப்பிள் தூக்கு டைப்பில் இருக்கக்கூடியது. மேலேயும் கீழேயும் குறுகலாகவும் சென்டரில் கொஞ்சம் அகலமாகவும் வரும். கொஞ்சம் நல்லா கெப்பாசிட்டியும் நிறைய கொஞ்சம் கூட பிடிக்கும். அதே மாதிரி கனமாக இருக்கக்கூடிய பொருள் இதெல்லாமே. நல்லா குண்டானே தூக்கி பார்க்கும்போதே நமக்கு தெரியும், அதோட கனம் தெரியும். இது ஒரு பீஸ் வந்து 1400ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு, நல்லா அகல பாத்திரம், நல்லா நல்லா நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது விய்யம் பூசின பித்தளை கரண்டி 2 கரண்டி போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே போட்டிருந்தது நிறைய பேர் கேட்டிருந்ததுனால திரும்ப போட்டிருக்கேன். பட் இது அதை விட பெரிய சைஸு, நல்ல வெயிட்டாக கனமாக இருக்கக்கூடியது, பெரிய சைஸு. அந்த கரண்டியோட இதுவுமே கொஞ்சம் பெரிய சைஸு. 2 கரண்டி போட்டிருக்கோங்க. செட்டாக போட்டிருக்கேன். ஒரு கரண்டி 500 ரூபான்னு, 2 கரண்டியும் 1000 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடியது, நல்லா கனமாக வெயிட்டாக நல்லா கூடுதலாக எடுக்கலாம் அந்த அளவுக்கு. அது பெரிய கரண்டி. 2 கரண்டியும் 1000 ரூபாய், 1000 ருபீஸ். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபில்ட்ரு தான். இது வந்து உங்களுக்கு காஃபி ஃபில்ட்ரு நிறைய பேர் கேட்கறதுனால கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 1300 ரூபான்னு விலை கொடுக்கு, 1300. சைஸ் வந்து 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 1/4 லிட்ரு விட கொஞ்சம் கூடவே பிடிக்கும். 250 ml 300 ml பிடிக்கக்கூடியது. 5-6 பேருக்கு காஃபி டிகாஷன் கலக்கலாம். அடுத்தா பார்க்குறது கங்கா யமுனா சொம்பு தான். இதுவும் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு. கீழே பித்தளை, அப்புறம் காப்பர், அதுக்கப்புறம் மேலே வெண்கலம்னு 3 மெட்டலில் இருக்கக்கூடியது. பூஜை அறை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். தீர்த்தம் வைக்க அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இது ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். சைஸ் 5.5 இன்ச்சு சைஸ் உடையது. 1.25 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளை வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா தான். வெண்கல கூஜா இந்தளவு கண்டிஷனில் கிடைக்கிறதே இல்லை. இது நான் அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. கண்டிஷனை பொறுத்து தான் நம்ம கூஜாலாம் ரேட்டு நம்ம சொல்கிறது. சில இது வந்து கண்டிஷன் இல்லாமல் இருக்கும் ஓரளவு, சில இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். இது வந்து நல்லா பளபளப்போட அந்த எப்படி செஞ்சாங்களோ அப்படியே இருக்குது. அவ்வளோ அந்தளவுக்கு அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காங்க. வெண்கல சொம்பில் இந்த அளவுக்கு ஷைனிங்கோடலாம் கிடைக்காது. இது வந்து இப்போ பாலிஷ்லாம் பண்ணது கிடையாது. அப்படியே செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையோடு இருக்கக்கூடியது. கெப்பாசிட்டி வந்து 1.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 6 இன்ச்சு ஹைட் உடையது. 3300 ரூபாய், 3300ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒவ்வொருத்தர் வந்து கண்டிஷன் பார்த்து எனக்கு நல்ல கண்டிஷனில் பொருள் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்லும் போது அதை நம்ம சொல்லிடுறோம். அதை பார்த்து அதுக்கு தக்கன்னு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சாம்பார் வாளி தான். இதுவும் நல்ல ரோஸ்வுட் கைப்பிடியோட நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு இதோடு இருக்கக்கூடியது. நல்ல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு சாம்பார் வாளி. நல்ல கைப்பட்டாலே அந்த விரல் தெரிகிற அளவுக்கு பாலிஷோடு இருக்குது. அடியில் அந்த மெழுகோடையும் இருக்குது. இது எல்லா பொருளுமே எதுவுமே இப்போ பாலிஷ் பண்ணக்கூடாது. எல்லாமே பழங்காலத்தில் உள்ள பொருள். அது செஞ்ச வாக்கில் அதோட புது தன்மையோட புழங்காத தன்மையோட நமக்கு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரோம். நல்ல புது அந்த காலத்தில் உள்ள ஈயத்தோடையே இருக்குது. 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1900ங்க அந்த வாளி. 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸு, ஒரு 4 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய அரிசி சல்லடை தான். இப்போ வந்து அந்த குருணையெல்லாம் சலிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அந்த சல்லடை. நல்லா ஒரு அடி சைஸ் உள்ளது. ஆனால் இப்போ வந்து இந்த பிள்ளைங்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா, இல்லை வயதானவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறது, அந்த மாதிரி இடங்களில் தண்ணி ஊற்றுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்ல வித்தியாசமானது, வரம்பு வச்சது. அந்த சல்லடை வந்து உங்களுக்கு 2800 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 2800. அடுத்ததாக பார்க்குறது உரக்கல் தான். உரக்கல் வந்து உங்களுக்கு மருந்து உரைக்கிற கல், நல்ல 3.5 இன்ச்சு சைஸ் உடையது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருவாமனை தான். இது வந்து நம்ம ஏற்கனவே நிறைய அருவாமனை போட்டிருக்கோம். பட் இது கொஞ்சம் வித்தியாசமான அருவாமனை. இது ரொம்ப இது மாதிரி கிடைக்காதுங்கிறதுனால நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா அந்த ஒரு அந்த மேலே அந்த ஒரு பேர்ட் டிசைனும் அவ்வளோ திருத்தமாக இருக்குது. பிளேடு வந்து அவ்வளோ ஒரு பழமையான அந்த காலத்து பிளேடு. அந்த பிளேடை வச்சே நம்ம சொல்லிடலாம். அது போக வந்து உங்களுக்கு வந்து கட்டை வந்து ரோஸ்வுட்டு கட்டை. சின்ன இது வந்து மீடியம் சைஸுங்க. அதுதான் இதில் ஒரு இது. யூஸ்வலாக பெரிய சைஸ் தான் நம்ம வாங்குறது. இந்த மாதிரி மீடியம் சைஸ் ரொம்ப கிடைக்காது. இது வந்து மீடியம் சின்ன சைஸ், அதான் மீடியம் சைஸ்ன்னு சொல்கிறது. எப்பயாவது தான் இந்த மாதிரி கிடைக்கும். பெரிய அருவாமனை நிறையா கிடைக்கும். இது கொஞ்சம் பார்க்கவே ஒரு யூனிக்காக. இதே மாதிரி 100 பீஸ் வேணும்னா கிடைக்காது. யூனிக்கான ஒரு பீஸு. இது யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத விட இது நம்ம ஒரு சோ பீஸ் மாதிரி வைக்கிறதுக்குனே வாங்குவாங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சைஸ் வந்து அருவாமனையோட சைஸ் 9 இன்ச்சுக்கு 8 இன்ச்சுங்க. 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2900 அருவாமனை. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பாத்திரம் தான். ரெண்டுமே வந்து சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் உடையது. இது வந்து உங்களுக்கு ரெண்டுமே ஏதாவது எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். இது இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு ஷேப்பில் இருக்கிறது எல்லாமே இங்கே வாங்குற இடத்துல கொஞ்சம் ரேட்டு கூட தான். இதனால் யூனிக்கான ஒரு ஷேப் உள்ளது. இது எல்லாமே பேப்பர் ஸ்டிக்கர் தான். அந்த வாக்கில் அதை யூஸ் பண்ணாதது அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்டிக்கர் அப்படியே வச்சுருக்காங்க. அதையும் நம்மளும் அப்படியே தான் கொடுக்குறோம். இது வந்து 1600 ரூபான்னு விலை, 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் 8.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 6 இன்ச்சு அகலம் உடையது. நல்ல கெப்பாசிட்டியும் கொஞ்சம் கூட பிடிக்கும். 1600 ரூபாய், 1600. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டி. தேக்கு பெட்டி நிறையா பேர் கேட்குறீங்க, கிடைக்க போட்டுட்ருக்கோம். இது வந்து நல்ல யூனிக்கான ஒரு ஷேப்பு. பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல சதுரமாக இருக்கக்கூடியது. நல்லா லாக் போட்டு நம்ம பூட்டு சின்னதாக ஒரு பூட்டு போடுறதுனாலும் கூட போட்டுக்கலாம். எதுவும் பொருள் வச்சு பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தாராளமாகவே கொள்ளளவு உடையது தான். சைஸ் அடியில் மட்டும் உங்களுக்கு வார்னிஷ் கொடுக்கல, தேக்கு மரம்னு தெரியணுங்கிறதுக்காக. உங்களுக்கு அனுப்பும்போது வேணால் ஒரு தடவை கொடுத்து அனுப்பி விடுவோம். ஒரு கோட் வார்னிஷ் கொடுத்து நல்லா கைப்பிடி கீழேலாம் அந்த பாதத்தோடையே இருக்கக்கூடியது. பெட்டி வந்து சைஸ் வந்து 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு பெட்டி, நல்லா சதுர பெட்டி. வித்தியாசமாக அந்த ஷேப்பில் இப்போ அதிகமாக கிடைக்காது. நல்லா 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சதுர பெட்டி, 4.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3200ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு வீடியோக்கும் யூனிக்காக தெரிகிற மாதிரி இருக்கணும்னு பார்த்து பார்த்து தான் பொருள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.